என்ன பாப்பாத்திம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காங்க.
எப்படி கவனிச்சுக்கிறாங்களா? நல்லா சாப்பாடெல்லாம் என்ன சாப்பிட்டீங்க நேற்று?
நல்லா கவனிச்சுக்கிறாங்க. சாப்பாடெல்லாம் நல்லா. நேற்றெல்லாம் சா புளி சாதம், எலும் எலுமிச்சம்பழம் நான் இன்னும் சாப்பிட்லைங்க.
சரி, இன்னைக்கு காலையில் அங்கே தனியாக இருந்தீங்களா? அதுக்கு இது பரவாயில்லையில எவ்வளவோ.
எவ்வளோ பரவாயில்லை.
என்ன கவலை இருக்குது மனசுக்குள்ளார?
மனசுக்குள்ளே என்னங்க கவலை, அந்த புண்ணு இருக்கிறது தான் எனக்கு கவலை.
புண்ணு ஆற மாட்டேங்குது. புண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆறும், இது உடனே ஆறாது. உங்களுக்கு உங்களுக்கு சுகர் இருக்குதா?
என்னன்னு தெரியலைங்களே சுகர்.
அதையும் செக் பண்ணிக்குவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு வந்து புண்ணு ஆறும். இது நைட்டி கேட்டிங்களே, வாங்கிட்டு வந்தோம், வச்சுக்கோங்க.
ஆமாம்.
வேறு என்ன தேவையோ சொல்லுங்கள், வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அமைதியாக படுங்க. இங்கே வைத்தியம் பண்ணிக்குவாங்க, டாக்டரும் வந்து பார்ப்பாங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு இதுவும் நடக்கும். பையன் வந்தானா? பையன் வந்து ஃபோன் பண்ணானா?
ம்
இன்றைக்கி வரதா சொல்லியிருந்தாப்புல.
ம்
ம் இது வந்து பார்க்கவே இல்லை. என்னதான் பிரச்சனை உங்களுக்கும் பையனுக்கும்? ஏன் இவ்வளோ கோவம் உங்கள் பையனுக்கு உங்கள் மேலே?
ஆ என் பையனுக்கு என்ன கோவமா,
படிக்க வச்சிங்களா? என்ன படிக்க வச்சிங்க?
படிக்கலாம் போக மாட்டேன்ருச்சுங்க பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு.
ம் எத்தனை பையன் எத்தனை பொண்ணு உங்களுக்கு?
எனக்கு ஒரே பையன்தான்
ஒரே பையன். அவருக்கு எத்தனை குழந்தைங்க?
இருக்குங்க.
அவங்க பையனுக்கு குழந்தைங்க?
நாலு பசங்க,
அவங்களுக்கு நாலு பசங்களா? பசங்கன்னா பொட்டை பிள்ளைங்களா இல்லை பையனுங்களா?
எல்லாம் பசங்க.
சரி, இன்றைக்கி எப்படியோ ஃபோன் பண்ணி வர சொல்லணும். ஏன்னா வந்துட்டு அவர் வந்து சொல்லிட்டு போகணும்ல. ம் அதாவதுங்க, நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, உங்களுடைய பிள்ளைகள் நாளைக்கு உங்களை பார்த்துக்கணும்னா நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம குழந்தை வந்து நல்லா படிக்கிறானா, நல்லா ஒழுக்கமாக இருக்கிறானா, நல்ல வேலைக்கு போகிறானா, அவன் வாழ்க்கையை அவன் நல்லபடியாக பார்த்துக்குவானா, இந்த சிந்தனை தான் ஒரு பேரண்ட்ஸுக்கு வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் குழந்தைங்க வீட்டில் எந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்க, வீட்டை கூட்டுறாங்களா, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா, அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா, ரேஷன் கடைக்கு போயிட்டு வராங்களா, ஸ்கூலில் வந்து கிளாஸ் ரூமை சுத்தம் பண்ணுறாங்களா, ஸ்கூலில் சில நல்ல வேலைகளை செய்கிறாங்களா, ஸ்கூலில் உள்ள குப்பையை அள்ளி போடுறாங்களா, டாய்லெட்டை கழுவுறாங்களா, இப்படிப்பட்ட வீட்டில் உள்ள ஒரு பொதுவான வேலைகளை அப்பாவோ அம்மாவோ செய்யும்போது அந்த குழந்தைங்க பங்கெடுத்துக்கிறாங்களான்னு பார்க்கணும். ஸ்கூலில் உள்ள சில பொதுவான வேலைகளை செய்யும்போது ஒரு என்எஸ்எஸ்லேயோ என்சிசிலேயோ அந்த குழந்தைங்க பங்கெடுத்துக்கிட்டு அவங்க வேலை செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதையெல்லாம் செய்யாமல் அவன் நல்லா படிக்கிறான், ஆனால் ஒழுக்கமாகவும் இருக்கிறான், திறமைகள்லாம் வளர்த்திக்கிறான் அப்படின்னாலும் அவன் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவானே தவிர அவன் வந்து பெற்றோருக்கோ அல்லது நாட்டுக்கோ வீட்டுக்கோ எந்த வகையிலையும் அவன் பயன்பட மாட்டான். எனவே எந்த அளவுக்கு திறமைகளை வளர்த்துறதுக்கும் படிப்புக்கும் ஒழுக்கத்துக்கும் நீங்கள் முக்கியத்துவம் தரீங்களோ அதே அளவுக்கு அவனுக்கு அந்த வீடுகளுக்கு நம்முடைய பொது வேலைகளில் அவனுக்கு பொறுப்பெடுத்துக்கணும். அப்படிங்கிறதுக்காக இப்போ நம்ம மஸ்ஜித் சேவைக்குழு சார்பாக எம்எஸ்கே ஜூனியர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இது தமிழ்நாடு பூரா. அதாவது சிறு பிராயத்திலேயே ஒரு ஆறாம் வகுப்புக்கு மேலேயே அந்த குழந்தைங்க வந்து நம்முடைய மஸ்ஜித் சேவைக்குழுவோட பெரியவங்களோட சேர்ந்து ஒரு பொதுவான வேலைகளை, சமூக சேவைகளை அவங்க செஞ்சு பார்க்கணும். வீடுகளிலும் பள்ளிக்கூடங்களிலும் பள்ளிவாசல்களிலும் உள்ள சின்ன சின்ன பொது வேலைகளை, ஒரு பள்ளிவாசலை சுத்தம் பண்ணுறதாகட்டும், இப்படி எல்லாத்துலேயும் அவங்க வந்து பங்கெடுத்துக்கணும். ஒரு கஞ்சி ஊற்றுறதா இருக்கட்டும், இல்லை எம்எஸ்கே மூலிமா ஒரு காய்கறி கொடுக்கறதா இருக்கட்டும், மளிகை ஜாமானம் கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த ஏழைகளுடைய வீடுகளுக்கு போய் பார்க்குறதா இருக்கட்டும், இது எல்லாரும் குழந்தைகளையும் நம்ம இப்போவே பங்கெடுக்க வச்சா தான் நாளைக்கு இவங்களுக்கு வந்த நிலைமை உங்களுக்கு வராமல் இருக்கும், பெற்றோர்களுக்கு வராமல் இருக்கும். இல்லை அப்படின்னா அவங்க வளருவாங்க, அவங்க டெவலப் ஆவாங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் பெற்றோர்களை கொண்டு வந்து முதியோர் இல்லங்களில் சேர்த்துட்டு போயிடுவாங்க. அப்படி பாதிப்பான அந்த அம்மா தான் இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறாங்க. அதனால் தயவு செஞ்சு நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் கொஞ்சம் உங்கள் குழந்தைகளை கவனம் செலுத்துங்க. இப்போவே இதை கவனம் செலுத்தி எதிர்காலத்தில் உங்கள் குழந்தைங்க நாட்டுக்கும் வீட்டுக்கும் மக்களுக்கும் அல்லாவுக்கும் பெற்றோருக்கும் பொருத்தமானவர்களாக மாற்ற உங்களுடைய பிள்ளைகளை எம்எஸ்கே ஜூனியரில் சேர்த்துங்க. அப்படி உங்கள் பிள்ளைகளை எம்எஸ்கே ஜூனியரில் சேர்த்தணும்னா கான்டாக்ட் பண்ண வேண்டிய number nine eight four two seven two five seven eight zero. நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், எம்எஸ்கே ஜூனியர்ஸ் அப்படின்னு டைப் பண்ணி இந்த நம்பருக்கு அனுப்புங்க. நாங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம்.